இந்த உலகில் நாம் எல்லாரும் எல்லா கேள்விகளுக்கும் ஒரு பதில் இருக்கும் என்று நினைக்கிறோம். ஆனால் ஒரு கேள்வி மட்டும் இன்று வரை பதில் சொல்லப்படாமல் இருக்கிறது. அந்த கேள்வியை தேவர்களும் கேட்டார்கள், முனிவர்களும் கேட்டார்கள். ஆனால் சிவன் அந்த கேள்விக்கு பதில் சொல்லவே இல்லை. ஏன்? சிவன் என்பவர் ஞானத்தின் வடிவம், உண்மையின் வடிவம். அப்படியானால் அவர் ஏன் ஒரு கேள்வியை பதில் சொல்லாமல் விட்டார்? அது அவருக்கு பதில் தெரியாததால் அல்ல, பதில் சொல்ல வேண்டாம் என்று அவர் முடிவு செய்ததால் தான். அந்த கேள்வி இதுதான்: சிவனே, உங்களை உண்மையாக அடைய வேண்டுமெனில் என்ன செய்ய வேண்டும்? இந்த கேள்வியை பக்தர்கள் கேட்டார்கள், முனிவர்கள் கேட்டார்கள், தேவர்களும் கேட்டார்கள். தவம் செய்தால் போதுமா? விரதம் இருக்க வேண்டுமா? யாகம் செய்ய வேண்டுமா? பூஜை செய்வது போதுமா? எல்லோரும் ஒரு தெளிவான பதிலை எதிர்பார்த்து நின்றார்கள். ஆனால் சிவன் எதையும் பேசவில்லை. ஒரு வார்த்தையும் இல்லை, ஒரு சைகையும் இல்லை. அந்த மௌனமே பதில் என்பதை அப்போது யாரும் புரிந்து கொள்ளவில்லை. ஏனெனில் சிவன் அந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருந்தால் அது ஒரே ஒரு வழியாக மாறியிருக்கும். அதே வழிதான் சரியானது என்று மனிதர்கள் நம்பியிருப்பார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், சிவனை அடைவதற்கு ஒரே ஒரு பாதை என்ற ஒன்று இல்லை. யாரோ ஒருவர் துன்பத்தின் வழியாக அவரை அடையலாம். யாரோ ஒருவர் அன்பின் வழியாக அவரை அடையலாம். யாரோ ஒருவர் வாழ்க்கையில் முழுமையாக உடைந்த பிறகே அவரை அடையலாம். அதனால்தான் சிவன் ஒரு வழியை காட்டவில்லை. சிவன் உனக்கு பதில் சொல்ல விரும்பவில்லை. ஏனெனில் நீ ஒரு பதிலை கேட்க வேண்டும் என்பதற்காக அல்ல, நீயே அந்த பதிலாக மாற வேண்டும் என்பதற்காக. அதனால் கேள்வியை வெளியில் கேட்காதே, உள்ளே பார்த்து வாழ். அங்கே சிவன் இருப்பார். அதனாலதான் சிவனை எப்படி அடையலாம் என்ற கேள்வி பதிலில்லாத கேள்வி அல்ல, அதை வாழ்ந்து காட்ட வேண்டிய கேள்வி. அதனால தான் சிவன் இன்றும் மௌனமாக இருக்கிறார். ஏனெனில் அந்த மௌனம்தான் அவருடைய உண்மையான பதில்.